Praise the Lord. தவக்காலத்தினுடைய 10வது நாள்ல இருக்கும். நிழல்களின் நிஜங்கள் 10வது நாள். இன்று நாம் சந்திக்க போகும் மெசியா என்னும் நிஜத்தினுடைய நிழல் யாரு அப்படின்னா நோவாவும் அவர் அமைத்த பேழையும். மத்தேயு நற்செய்தி 24வது அதிகாரம் 37வது திருவசனம் நான் வாசிக்கிறேன். நோவாவின் காலத்தில் இருந்தது போலவே மானிட மகன் வருகையின் போதும் இருக்கும். இது மத்தேயு நற்செய்தியில இருக்கு, 24வது அதிகாரத்துல 37வது திருவசனத்துல. நோவாவின் காலத்தில் இருந்தது போலவே மானிட மகன் வருகையின் போதும் இருக்கும். அப்ப நோவாவின் காலத்துல என்ன இருந்தது, எப்படி இருந்தாங்க அந்த மக்கள்? அது தொடக்க நூல் 6வது அதிகாரம் 5வது வசனம். மண்ணுலகில் மனிதர் செய்யும் தீமை பெருகுவதையும் அவர்களின் இதய சிந்தனைகளை எல்லாம் நாள் முழுவதும் தீமையையே உருவாக்குவதையும் ஆண்டவர் கண்டார். மண்ணுலகில் மனிதரை உருவாக்கியதற்காக ஆண்டவர் மனம் வருந்தினார். அவரது உள்ளம் துயரமடைந்தது. இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, அப்ப நோவாவின் காலத்தில் இருந்தது இதுதான், மானிட மகன் வருகையின் போதும் இருந்ததும் இதுதான், இருப்பதும் இதுதான். அப்போ ஒரு மாற்றமும் கிடையாது அன்னைக்கு இருக்கிற மக்களுக்கும் இன்னைக்கு இருக்கிற மக்களுக்கும். அப்ப இந்த நோவாவினுடைய அந்த பேழை கொடுக்கும் அடையாளம் என்ன? நோவா யாரு, அவருடைய வேலை என்னன்னு பாத்தீங்கன்னா, அவர் தச்சரின் மகனார் இருந்திருக்கலாம் கண்டிப்பா. ஆனா அவர் தச்சராக இருந்தவர் தான் நோவா. அந்த தச்சர் செய்த ஒரு பேழையுண்டு, அவர் உருவாக்கிய ஒரு பேழையுண்டு. அந்த பேழை, அந்த பெரிய அந்த கப்பல், அது ஆக்சுவலி விவிலிய நிபுணர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அது ஒரு காஃபின் மாதிரியா, மனித பிணத்தை அடக்கும் அந்த பெட்டி இருக்கு இல்லையா, அது மாதிரி இருக்குமா அது ஏறக்குறைய. அப்ப அந்த பெட்டிக்குள்ள யாரெல்லாம் போறாங்கன்னு பாருங்க. நோவா செய்த பேழை, தச்சனான அவர் செய்த பேழை. அதுக்குள்ள போறது யாரு? நோவாவினுடைய வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டவர்கள், நோவாவை ஏற்றுக்கொண்டவர்கள், நோவாவை நம்பினவர்கள். அவங்கதான் அதுக்குள்ள போறாங்க. அவருடைய மனைவியும் பிள்ளைகளும், அப்புறம் அவர் இழுத்துட்டு போற இந்த மிருகங்கள் எல்லாமே. அப்ப அறிவோடு அதுக்குள்ள போனது அவர் அழைத்து சென்றவர்கள் யாரு? அவரை நம்பினவர்களும் அவரை ஏற்றுக்கொண்டவர்களும். அவர்கள் மீட்படைந்தார்கள். எதன் வழியாக? தண்ணீர் வந்த பொழுது அந்த பேழையின் வழியாக மீட்பு பெற்றார்கள். தண்ணீரினால், தண்ணீரின் போது மீட்பு பெற்றவர்கள் அவர்கள். அந்த பெட்டிக்குள்ள, அந்த கப்பலுக்குள்ள தண்ணீரால் திருமுழுக்கு பெற்று மீட்பு பெற்ற நாம் எதுக்குள்ள வரும்? அழகான ஒரு பேழைக்குள்ள வரும், அழகான ஒரு கப்பலுக்குள்ள வரும். அந்த கப்பல் என்ன? திருச்சபை என்னும் கப்பல். அந்த அழகான கப்பலோடு ஒப்பிடப்படுகிறது. என்ன அழகான ஒரு நிழல் பாருங்க. திருச்சபையினுடைய நிழல் அன்னைக்கே இருக்கு, அந்த பேழையிலே இருக்கு. செய்தவர் யாரு? இதோ இந்த தச்சன். இனி இதுக்குள்ள வர்றதுக்கு எத்தனை வாயில் இருந்தது? அந்த பேழைக்குள்ள வர்றதுக்கு எத்தனை வாயில் இருந்தது? அதற்கு வெறும் ஒரே ஒரு கதவு தான் இருந்துச்சு. ஒரே ஒரு கதவு. அதையும் எல்லாம் ஏறின பிறகு மழை பெய்யும் பொழுது ஆண்டவர் அடைச்சார் தான் சொல்லும் வசனம் சொல்கிறது. ஒரே ஒரு வாயில். யோவான் நற்செய்தி 10வது அதிகாரம் 9வது வசனம். யோவான் 10:9, Gospel of John chapter 10 verse 9. வசனம் இவ்வாறு சொல்கிறது, நானே வாயில். மெசியா சொல்றாரு, நானே வாயில், என் வழியாக நுழைவோருக்கு ஆபத்து இல்லை, அவர்கள் உள்ளே போவர், வெளியே வருவர், மேய்ச்சல் நிலத்தை கண்டு கொள்பவர் அவர்களே. ஒரே ஒரு வாயில், அந்த பேழைக்கு ஒரே ஒரு வாயில். நானே வாயில் என்று சொன்ன மெசியாவனுடைய நிழல் அந்த பேழை. நோவாவிலும் உண்டு, அந்த பேழையிலும் உண்டு, அந்த பேழையின் ஒரு வாயிலிலும் உண்டு. இனி இந்த கதவின் வழியாக வந்த எவரையும் நீதி தீர்ப்பு நடக்கும் பொழுது, அந்த மழையெல்லாம் பெய்யுது இல்லையா, அந்த மழை பெய்யும் பொழுது ஒரு துளி தண்ணீர் அவர்களை அழிக்கவில்லை. இவ்வளவு மழை பெய்து எத்தனையோ பேர் அழிந்தாங்க, உலகம் முழுக்க வந்தது. ஆனால் அதில் இருந்த எவரும் அழியவில்லை. இந்த பேழைக்குள்ள இவர் வழியா போறவங்க இறுதி தீர்ப்பன்று, நீதி தீர்ப்பன்று அவர்கள் அழிய மாட்டார்கள், மீட்கப்படுவார்கள். அவர்கள் செய்த அனைத்து தீங்கும் அனைத்து தீமையும் இவர் வழியாக போகும் பொழுது, நானே வழின்னு சொன்னார்லையா, நானே வாயில்னு சொன்னார்லையா, இந்த மெசியா வழியாக போகும் பொழுது நாம் மீட்கப்படுகிறோம். தீமை நம்மை தாக்காது, தீமையினுடைய பாதிப்புகள் நம்மை தாக்காது. ஆண்டவர் இயேசுவின் வழியாக, மெசியாவின் வழியாக நம்மை மீட்பதனுடைய நிழல்தான் இந்த பேழையினுடைய ஒரே வாயில். இதுல இன்னொரு விஷயம் நீங்க பாத்தீங்கன்னா, படிப்படியா ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். ஆண்டவருடைய உடன்படிக்கையும் ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களும் பாருங்களேன். முதல்ல ஆண்டவர் அந்த ஆசீர்வாதத்தை கொடுத்தது ஆதாம் ஏவாள் என்னும் கணவன் மனைவிக்கு மட்டும்தான் கொடுத்தார்.
இப்போ ரெண்டாவது ஒரு ஸ்டெப்ல பாருங்க, இந்த உலகம் முழுக்க அழிக்கப்பட்டு இந்த ரெண்டாவது ஸ்டெப்ல அந்த ஆசீர்வாதம் ஒரு குடும்பத்திற்கு வந்து பாருங்க. கணவன் மனைவி அப்படின்ற ஒரு ஆசீர்வாதம், அடுத்தது கணவன் மனைவி பெற்றோர் பிள்ளை அப்படின்ற ஒரு ஆசீர்வாதம் வரும். அடுத்தது இனி எப்ப தெரியுமா பார்ப்போம். ஆபிரகாமை ஆண்டவர் ஆசீர்வதிக்கும் பொழுது ஒரு வம்சத்தை ஆசீர்வதிப்பார். கணவன் மனைவியுடைய ஆசீர்வாதம், குடும்பத்தினுடைய ஆசீர்வாதம், வம்சத்தினுடைய ஆசீர்வாதம். இறைவன் ஒவ்வொரு படியே ஆசீர்வாதம் தருகிறார். ஏன்னா ரெண்டு இடத்திலும் பயன்படுத்தப்பட்டிருக்கிற வார்த்தை உண்டு. ஆதாம் ஏவாளை படைத்த பிறகு ஆண்டவர் சொல்வார், தொடக்க நூல் 1வது அதிகாரம் 28வது திருவசனம், ஜெனசிஸ் 1:28, பலுகி பெருகுங்கள் அப்படின்னு. அதே ஆசீர்வாதம் தான் தொடக்க நூல் 9வது அதிகாரம் 1வது திருவசனம். அனைத்தும் அழிக்கப்பட்டதற்கு பிறகு இந்த குடும்பத்திடம் ஆண்டவர் சொல்வார், அதாவது கணவனும் மனைவியும் பிள்ளைகளும், அதே போல அந்த மிருகங்கள் எல்லாமே இருக்கும் பொழுது அவர்களுக்கு ஆண்டவர் கொடுக்கிற கட்டளை என்ன தெரியுமா? பல்கி பெருகுங்கள். யாருக்கு கொடுத்தாரு? இதே கட்டளை ஆண்டவர் கொடுத்தது ஆதாம் ஏவாள் கொடுத்தார். இப்பொழுது ஒரு குடும்பத்திற்கே கொடுக்கிறார், பல்கி பெருகுங்கள். இப்படி ஒரு அழகான நிழல், மெசியானுடைய நிழல் நோவாவிலும் அவருடைய அந்த பேழையிலும் அந்த வாயிலும் உண்டு. ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோமா? மெதுவா மெதுவா நமக்கு இதனுடைய நிஜங்களை வெளிப்படுத்துவதற்காக ஆண்டவரே, மெசியாவினுடைய நிழல், திருச்சபையினுடைய நிழல், நற்கருணையுடைய நிழல் என்று ஒவ்வொன்றாக எங்களுக்கு நீர் வெளிப்படுத்துகின்றீரே. உம்முடைய இந்த ஆழமான அன்பிற்கு நன்றி கூறுகின்றோம். திருவிவிலியத்தின் வழியாக ஒளி எங்களில் வீசவும் அறிவையும் ஞானத்தையும் தந்து சரியான ஒளியும் சரியான பாதையில் நடக்க எங்களை வழி நடத்தியருளும். திருச்சபையின் வழியாக எங்களை வழி நடத்தியருளும். திருச்சபை என்னும் அழகான பொக்கிஷம் நீர் எங்கள் மீட்பிற்காக தந்தீரே. திருமுழுக்கு என்னும் ஒரு வாயிலை தந்தீரே. இயேசு கிறிஸ்து எங்களுக்கு தந்த அந்த மீட்பை அந்த வாயில் வழியாக, அந்த வழியின் வழியாக நாங்கள் ஏற்றுக்கொள்ள அதை எங்களுடைய வாழ்வாக்க ஆசீர்வதியும். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென்.